Hi friends, welcome back to Budget Baseeth channel. இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபுட் கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் உக்கடத்தில் லொக்கேட் ஆகிக்கிற குரேஷி மந்தி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிருந்தோம். இங்கே வந்து நாங்கள் beef mandi தான் ஆர்டர் போட்டிருந்தோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் மூணு பேர் வந்திருந்தனால ஆஃப் ரான் மந்தியும் குவார்டர் தவா மந்தியும் ஆர்டர் போட்டிருந்தோம். ஃபுல் வாங்கினீங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம். நாங்கள் நாங்கள் மூணு பேர் போயிருந்தனால நாங்கள் இப்படி தான் ஆர்டர் போட்டிருந்தோம். அண்டு ஃபஸ்ட் நாங்கள் என்ன ட்ரை பண்ணி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, ரான் மந்தி தான் ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். மந்தியோட டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. அண்டு மந்தியில் உள்ள பீஃபோட டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. பீஃப் பீஸ் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து இருந்துச்சு. ரான் மந்தியில் உள்ள பீஃபோட ஃப்ளேவரோட டேஸ்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அண்டு தவா மந்தியில் உள்ள பீஃபோட ஃப்ளேவரும் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த மந்தி ரைஸோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கீ ரைஸ் மாதிரி தான் இருக்குது. ரைஸும் அன்லிமிட்டடாக தருவாங்க. அண்டு இந்த மந்தி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்காது, சில பேர்த்துக்கு மட்டும்தான் பிடிக்கும். எனக்கு பர்சனலாக இதோட டேஸ்ட் சூப்பராகவே இருந்துச்சு. மந்தியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இதே மாதிரி ஃபுட் ரிலேட்டடான கண்டென்ட் நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, see you.